நாட்டின் எழுபத்தி நான்காவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு செங்கோட்டையில் நாளை பிரதமர் narendra modi மூவர்ண கொடியை ஏற்றுகிறார். இதனையொட்டி டெல்லியில் பல அடுக்கு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் எழுபத்தி நான்காவது சுதந்திர தின கொண்டாட்டம் களை கட்டியுள்ளது. ஆயினும் கொரோனா பாதிப்பு அதிகமாக உள்ள சூழலில் சமூக இடைவெளியுடன் குறைந்த எண்ணிக்கையிலான பங்கேற்புடன் டெல்லியில் நாளை சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. பிரதமர் narendra modi செங்கோட்டையில் மூவர்ண கொடியை ஏற்றி வைக்கிறார். அதன் பிறகு அவர் நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்துவார். குறிப்பிட்ட அழைப்பாளர்கள் மட்டும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளனர். கோவிட் பத்தொன்பது பரிசோதனை செய்யாதவர்களும் பாதிப்புகள் உடையவர்களும் விழாவில் பங்கேற்க வேண்டாம் என்று டெல்லி போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். பிரதமருக்கு பாதுகாப்பு அளிக்க பாதுகாப்பு வளையம் அமைக்கப்பட்டுள்ளது. என் எஸ் ஜி கமாண்டோக்கள், குறிப்பார்த்து சுடும் ஸ்னைப்பர் வீரர்கள், ஸ்வாட் கமாண்டோ படையினர் உள்ளிட்டோருடன் காற்றாடி டிரான் விமானங்கள் போன்றவை பறக்காமல் தடுக்க காவல்துறையினரின் தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. செங்கோட்டையை சுற்றி முன்னூறு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு பலத்த பாதுகாப்பு வளையம் அமைக்கப்பட்டுள்ளது. அதிகாலை நான்கு மணி முதல் காலை பத்து மணி வரை செங்கோட்டையை சுற்றியுள்ள எட்டு முக்கிய சாலைகளில் வாகன போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.